அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்ல. உங்க கைகள் குறுகவில்லை.
அவரை நோக்கி கூப்பிடுவேன், சத்தத்துக்கு பதில் தருவார். ஆபத்தில் கூட இருந்து தப்புவித்து பாதுகாப்பார்.
கர்த்தரின் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரட்சிக்கப்பட்டு மார்ச் மாதம் வந்து நான் சர்ச்சுக்கு போக ஆரம்பித்தேன். இப்போ ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டு வருஷம் நடக்குது. இந்த ஏழு வருஷத்தில் எனக்கு ஆண்டவர் நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்கிறாரு. அதுக்கு நான் ஆண்டவருக்கு என்னோடய வாழ்நாள் ஃபுல்லாக நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்து எவ்வளவோ ப்ராப்ளங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், வெளியில் உள்ளவங்களாலேயோ ஏன் இப்படி போகிற போகிறம்பாங்க. யாருமே நான் அசட்டை பண்ணாமல் முதல்ல போகும்போது ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் போனேன். யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் ஃபஸ்ட்டு செவ்வ வெள்ளிக்கிழமை மட்டும் உபவாச கூட்டம் நடக்கும்போது மட்டும் நான் போனேன். ஃபஸ்ட்டு வந்து உபவாசம் கூட்டம் நடக்கும்போது வெள்ளி வெள்ளிக்கிழமை தான் நான் போனேன். ஒன் ஹவர் மட்டும் போவேன். அப்போ நான் போகும்போது ஒரு நாலஞ்சு வாரம் நான் போய்கிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு யதார்த்தமாக தான் நான் போனேன். ஆனால் நான் படித்தது கிறிஸ்டின் ஸ்கூலுங்கிறனால எனக்கு ஆண்டவர் மேலே ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்புறம் நான் போக போக அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து பாஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீரும், ஆண்டவர் அதான் கேட்குறாரு அப்படின்னாங்க. ஆ சரி பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் என்னால் வந்து ஒரு இந்து குடும்பத்தில் ரொம்ப வந்து அட்டாச்மெண்ட்டாக இருக்கிற ஒரு குடும்பத்தில் பூசாரி அந்த மாதிரி அந்த குடும்பத்தில் வந்து பிறந்தவ. அதே மாதிரி நான் புகுந்த வீட்லேயும் சரி ரொம்ப இதாக இருக்கும். அப்படிங்கும்போது நான் எப்படி ஒப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் நான் ஜோ அதுக்கப்புறம் நான் ஆண்டவர் சித்தம் போல நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒப்பு கொடுக்க ஆரம்பித்தேன். ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் என்னை எந்த குறையும் இல்லாமல் ஆண்டவர் நேர்த்தியாக நடத்திட்டு வராரு. ஒரு தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லைங்கிற வசனத்தின்படி ஆண்டவர் இந்த நிமிஷம் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிர்ப்புகள் இருந்தாலும் அத்தனையில இருந்து என்னை ஏசப்பா காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறாரு. எத்தனையோ பேர் வந்து என்னை திட்டியிருக்காங்க, இவ இந்த புருஷன் பேச்சை கேட்காம போறா, நம்ம வீடை மதிக்காம போறா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் எதையுமே நான் காதில் வாங்கிக்கல. வாங்கிக்காம என் ஆண்டவர் மட்டும் வேணும்னு வைராக்கியமாக நான் வந்தேன். நான் எவ்வளோ வைராக்கியமாக இருந்தேனோ அந்த வைராக்கியத்துக்கு ஏற்ற பலனை ஆண்டவர் இன்னைக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆண்டவரை தேடி வந்த மாதிரி தான் எனக்கு வீடு கிடச்சது. அது கிடச்சது. அதை விட என் குடும்பத்திலே ஒரு சமாதானம், எனக்குள்ள ஒரு தைரியம் வந்தது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் என் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு. நான் மனுஷங்களை தேடி நான் ஆண்டவரை வந்ததுக்கப்புறம் நான் மனுஷங்களை தேடி யார்கிட்டயுமே போய் நான் ஹெல்ப் கேட்டது கிடையாது. ஹெல்ப் நான் கேட்குறாலும் ஆண்டவர் என்னை விட்டுக்கிட்டதும் கிடையாது. இந்த நிமிஷம் வரைக்கும் என்னன்னா இப்போ நான் பேசுவோம், நான் ஆண்டவர்கிட்ட ரொம்ப பேசுவேன். ஏன்னா மனுஷங்கிட்ட பேசுகிறத விட ஆண்டவர்கிட்ட பேசும்போது நமக்கு இன்னும் எழுதல் தரோம், எப்படிலாம் நம்மளை காப்பாற்றலாம் அப்படின்ட்டு நமக்கு ஒவ்வொரு நாளும் கைட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அப்படி கைட் பண்ணும்போது கைட் பண்ண கைட் பண்ண அதை கேட்டு நடக்கும்போது என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடந்தது. நான் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு நான் சோர்ந்து போய் நின்னாலும் ஆண்டவரே எனக்கு பிரச்சனை, மனுஷங்க முன்னாடி நான் இது வரைக்கும் நான் அழுததே கிடையாது. ஏன்னா அழுதனா அதை பார்த்து வந்து நமக்கு ச சப்போர்ட் பண்ண மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் அங்கிட்டு போய் நம்மளை பற்றி யதார்த்தமாக பேசுவாங்க. அது எனக்கு வந்து பிடிக்காது. ஆண்டவரோட பிள்ளை எந்த ஒரு சூழ்நிலையும் அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கல. நான் ரொம்ப உறுதி அழும்போது என்னோட முகத்தில் ஆண்டவர் ஒரு பிரகாசத்தை கண்டிப்பாக கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி அபிஷேகமும் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்நிய பாஷையிலும் பேச வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி அபிஷேகம் இப்போ நம்ம அங்கே வந்து அபிஷேகம் வாங்கிட்டு போகும்போது நம்ம கண்டிப்பாக அந்த ஒரு வாரத்தில் அந்த மறு சண்டே வரக்குள்ள நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக எனக்கு ஒரு மாற்றங்கள் நிறைய எனக்கு ஆண்டவருக்கு செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ யாரெல்லாம் என்ன குறை சொல்கிறாங்களோ, சில பேர் எனக்கா ஜெபம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்குறாங்க. அதே மாதிரி யாருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இப்போ அவர் எங்களுக்கு உடம்பு சரியில்லை நீ வேண்டிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆண்டவரே உங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி எனக்கு ஒரு பிள்ளை நீ ரொம்ப சம்மந்தப்பட்ட வேலைகளை அவங்க யாரும் பார்த்தது கிடையாது. ஆனால் எனக்கு ஆண்டவர் வந்து ரெண்டாயிரத்தி அவர் கைட் பண்ண நாள்ல இருந்து படிப்பு சம்மந்தப்பட்ட தொழிலே தான் என்னை நேர்த்தியாக கொண்டு போனார். நான் இன்ஸ்டியூட் வைப்பேன் நான் நினச்சி கூட நான் பார்க்கல. அதே மாதிரி வீடு கட்டுவேன் நான் எதிர்பார்க்கல. நிறையா விஷயங்கள் எனக்கு டீல் பண்ணியிருக்கிறாரு. மழை போல் துன்பம் வந்திருக்கு, ஆனால் பனி போல் மாற்றி என்னை நிமிஷம் வரைக்கும் வளர்த்துருக்காரு. நிறையா பேர் என்னை அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேலி பண்ணியிருக்கிறாங்க. நான் வீடு கட்டணும்னு சொல்லி நாள் செஞ்சப்போ செவ்வாய்க்கிழமை அப்போ தான் இந்த கூமாப்பட்டி கோயிலில் அந்த கிழவன் கோயிலில் வந்து பொங்க சாட்டினாங்க. அன்றைக்கி நாள் செஞ்ச அன்றைக்கி சரியான மழை. அப்போ நிறையா பேர் என் வீட்டில் வந்து என்கிட்ட கிண்டல் அடித்தாங்க. நீ நான் வந்து ஆண்டவர்கிட்ட நான் நம்பினேன் ஏசப்பா, இந்த இருபத்தொம்போதாந்தேதி, ஏன்னா அக்டோபர் இருபத்தொம்போதுல தான் வீடு நாள் செய்ய ஆரம்பித்தேன். இந்த இருபத்தொம்பது நாள் செய்யும் போது இந்த செஞ்சிருக்கேன் ஏசப்பா, நீங்கள் எனக்கு எவ்வளோ நேர்த்தியாக நீங்கள் கட்டி கொடுக்கணுமோ நீங்கள் கட்டி கொடுங்க, எல்லாம் உங்கள் கரத்தில் நான் ஒப்பு கொடுத்துட்டேன், நான் யாருமே நான் நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் டெய்லி ஜெபம் பண்ணுவேன். மண்ணு கிடச்சது எனக்கு வீடை தோண்ட தோண்ட ஒளிப்படத்தில் உள்ள புதையில தருவேன் வசனத்தைப்படி ஆண்டவர் என் வீட்டில் மண்ணு தோண்ட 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 அவ்வளோ வீட்டுக்கு தேவையான மண்ணெல்லாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் இருபத்தி ஒம்பது நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் எந்த செய்முறையுமே வைக்கல, எதுக்கு ஓடி ஓடி நீங்கள் செய்கிறீங்க, உங்களுக்கு என்ன குழந்தையே கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இலக்காரமாக என்கிட்ட பேசியிருக்காங்க, நக்கலாக சிரிச்சிருக்காங்க. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஏசப்பா நான் அப்போ வந்து பாதுகாச்சு வைக்கலான் இருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அப்படின்ட்டு நான் ஜெபம் பண்ணேன். அப்புறம் ஆண்டவர் சொன்னார், நீ வை அப்படின்னாரு. நான் பத்திரிக்கை அடிக்கலை, யார்கிட்டையும் கலந்துக்கல, எங்கேயுமே நான் தேதி குறிக்கலை. ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா அந்த எங்கள் தெருவில் வந்து பெரிய கார்த்திகைங்கிறது ஒன்று நடக்கும். அப்போ அங்கே வந்து சாமி வராது அப்படின்னு சொன்னதுனால அந்த கொரோனா ஸ்டேஜுங்கனால சரி நான் வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம வச்சுக்கிடுவோன்ட்டு ஆலயத்துக்கு வந்துட்டு போய் தான் என் வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன், ஏம்மா வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம பால் காய்ச்சி வச்சுக்கிடுவோம், சாவடி வந்து லீவு சொல்கிறாங்க, அங்கே நம்ம பா வந்து சாப்பாடு வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லிட்டோம். வர ஞாயிறு வர இருபத்தி ஒம்பது பால் காய்ச்சி சொல்லிட்டோம். ஆனால் அதுக்கு முன்னாடி புதன்கிழமை வரைக்கும் பெயிண்ட் அடிக்க யாருமே வரல. வீடு கட்டி அப்படியே தான் இருந்துச்சு. அப்பயே நிறைய பேர் கிண்டல் அடிச்சாங்க, வீடு வெயில் அடிக்காமல் இருக்குது, ஒன்றுமே பண்ணலை, இவ இருபத்தொம்பதாந்தேதி பால் காய்ச்சி வச்சிருக்கா, வர ஞாயிற்றுக்கிழமை வச்சிருக்கா, இன்னும் நாலு நாள் தான் இருக்குது, இவ எப்படி செய்வான்னாங்க. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது புதன்கிழமை எனக்கு ஆட்களை ஐசப்பா அனுப்புனாரு. அனுப்பி அவங்க சொன்னாங்க, நாளைக்கு நாங்கள் வந்துடுறோம்னு சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன், வர்றேன் வரேன்னு சொல்லிட்டு யாரும் வரமாட்டேங்கிறாங்க, நீங்களும் வராமல் வந்துடுறாங்க நான் சொன்னேன். கண்டிப்பாக வருவோமா அப்படின்னாங்க. ஆண்டவர் அவங்க இதயத்தில் பேசி வியாழக்கிழமை வந்தாங்க. அஞ்சு பேர் வந்தாங்க. பகல் அடிச்சு கொடுத்தாங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு தான் எல்லா வேலையும் முடிஞ்சது. சனிக்கிழமை ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமை பால் காய்ச்சி. இப்போ ஆண்டவர் நேர்த்தியாக எனக்கு நடத்தி கொடுத்தாரு. கிண்டல் அடித்தவங்க எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து சொ வெளியூர்காரங்க யாருக்கு வரப்போறா அப்படின்னு சொல்லி எங்கள் தெருவில் ரெண்டு பேர் வீடு நீ வந்து வெளியூர்காரங்க யாருக்கு வரப்போறா அப்படின்னு சொல்லி எங்கள் தெருவில் ரெண்டு பேர் வீடு நீங்கள் எனக்கு வந்தால் போதும், எனக்கு எனக்கு வந்து பெருமை வேணாம், ஆனால் யார் முன்னாடியும் நான் அவமானப்பட்டு நின்றக்கூடாது அப்படின்னு நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் நேர்த்தியாக நடத்தி கொடுத்தாரு. யாரெல்லாம் என்னை கிண்டல் அடிச்சாங்களோ அவங்களே, உங்களுக்கு இவ்வளோ ஜனங்கள் இருக்காங்களா, இவ்வளோ சொந்தக்காரங்க இருக்காங்களா, நீ உன் வீட்டுக்கார் உன் வீட்டுக்காரி எங்கேயுமே போகலையே, நான் வேலை பார்த்துட்டு தானே இருந்தா, நீ எப்படி சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மாதிரி இருக்கும். அதே மாதிரி எங்கள் அம்மாவோட இறப்புங்கிறது, எங்கள் அம்மா ஏன்னா கொரோனா ஸ்டேஜில் வந்து ஸ்ரீவியில் வந்து ஒரு சில வீட்டில் வாடகை வீட்டில் தான் எங்கள் அம்மா அப்பா குடியிருந்தாங்க மாடியில். அவங்க வந்து இருக்கும்போது இறந்துட்டாங்கன்னா அவங்களோட இதை வைக்க விட மாட்டாங்க உடம்ப, நீங்கள் சொந்த ஊருக்கு கொண்டு போயிருங்க சொல்லுவாங்க. அதே வீடாக இருக்கேன், எங்கள் அம்மா நான் எப்படி கொண்டு வந்து வைக்க முடியும் அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன செஞ்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஆண்டவர் நேர்த்தியாக எங்கள் அம்மா என் சாப்பிட்டு, ஆனால் அதே மாதிரி ஆண்டவர் எனக்கு அந்த ஒரு ஹீலிங் பவரை கொடுத்தாரு. எப்படின்னா, எங்கள் அம்மா வந்து என்கிட்ட சாப்பிட்டுட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கையில எங்கள் அம்மா முகத்தில் ஒரு ஒளியை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ஒளியை தெரிஞ்சோடனே எனக்குள்ள ஒரு என்ன எங்கள் அம்மாவுக்கு இப்படி இருக்கிற ஆண்டவரே உங்கள் சித்தப்படி நீங்கள் செய்யுங்க, எப்போவுமே எங்கள் அம்மா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு வேண்டுவேன் நான். அந்த செகண்ட் உங்கள் சித்தப்படி நடக்கட்டும் ஏசப்பான்னு என்னையும் அறியாமல் நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எங்கள் அம்மா என் மடியிலே வந்து ஆத்மா இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏம்மா என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, எனக்கு யாரும் தெரியும் பார்க்கவே இல்லை, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு யார் வந்தா எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளோ நேர்த்தியாக எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு ராஜா வீட்டு மரியாதையாக எப்படி ஒரு இதை கொண்டு போவாங்களோ அந்த மாதிரி ஆண்டவர் அவ்வளோ ஜனங்கள் கொரோனா ஸ்டேஜில் அவ்வளோ ஜனங்கள் வருவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் எல்லாருமே அங்கே பக்கத்தில் சொன்னாங்க, இவ்வளோ சொந்தக்காரங்க இருக்காங்களா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிற அளவு அவ்வளோ பேர் வேனு காரு ஆட்டோ எல்லாம் அமர்த்தி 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 வந்து அதை எனக்கு எங்கள் அம்மாவோட ஒரு இறுதி ஊர்வலத்தை ஆண்டவர் எனக்கு வந்து எனக்கு ஒரு கஷ்டம் தான், எங்கள் அம்மா இழந்த ஒரு கஷ்டம் தான். ஆனாலும் நான் நினச்சதை விட ஆண்டவர் நேர்த்தியாக எங்கள் அம்மாவோட ஆத்மாவை சாந்தி அடைய ஆண்டவரோட ப பாதத்தில் ஏற்றுக்கிட்டாரு. அதுலேருந்து ஆண்டவர் எங்களை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. எங்கள் அப்பாவோட ஆயுசு நாட்கள் ஆண்டவர் எங்கள் அப்பா கேள்விப்படுவேன், அதை ஆண்டவர் சமூகத்தில் வந்து நான் ஜெபம் பண்ணுவேன், ஏசப்பா அவங்க நல்லபடியாக குணமாகட்டும். நான் வந்து அவங்கள்ட்ட போய் நான் சொன்னேன்னா அது வந்து என்னை நான் பெருமைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க நல்லபடியாக குணமாகி வந்துட்டாங்கன்னா எனக்கு சந்தோஷம் தான் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணியிருக்கேன். நிறைய ஜெபம் பண்ணுவேன். ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஆண்டவர் நல்லா கொடுத்தாரு. அதே அதிகாலை ஜெபம் உண்மையிலேயே நான் சொல்கிறேன், அதற்கு இருக்கிற மகிமை வேறு எதுக்குமே கிடையாது. அதிகாலையில் எழுந்திங்க, அதிகாலையில் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவருக்காக நேரத்தை கரையை கொடுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் இல்லாட்ட ஒரு மணி நேரம் நீங்கள் கொடுங்க, கண்டிப்பாக அற்புதங்கள் வாழ்க்கையில் நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. அதே மாதிரி நான் இன்ஸ்டியூட் எப்படி ஆரம்பிப்பேன், தொழில் நான் செய்வேன்னு எனக்கு தெரியாது. நான் தொழில் நான் எங்கேயும் போர்டெல்லாம் வைக்கல, எங்கேயும் வால் போஸ்ட் அடிக்கலை, யார் ஊர் ஊராக போய் நான் எந்த இதுவும் பண்ணது கிடையாது. ஆனாலும் ஆண்டவர் நேர்த்தியாக இன்னும் நான் அந்த ஓனர் வந்து ஆண்டவர் மட்டும்தான், அவர்கிட்ட நான் வேலை பார்ப்பேன். ஊர் உலகத்தை பொறுத்த வரைக்கும் தான் நானும் என் வீட்டுக்காரர் அதுக்கு ஓனர். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஓனர் ஐசப்பா மட்டும்தான். அவரோட ஆசீர்வாதம் இல்லைன்னா நான் இருப்பேன். என் சொந்தக்காரங்க இப்போ நான் ஸ்டேட்டஸ் ஏன் நான் ஏன் வைக்கிறேன் அப்படின்னா, நான் கிறிஸ்டின்ங்கிறத விட நான் வைக்கிற அந்த வசனங்கள் யாருக்காவது யூஸ் ஆயிருக்கு. நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, இப்போ நான் அவ்வளோ சிரமத்தில் இருந்தேன், உன்னோட ஸ்டேட்டஸ் இந்த வசனங்கள் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதை கேட்கும் போது இன்னும் நம்ம வைக்கணுங்கிற அந்த தாகம் தான் எனக்கு இருக்கே தவிர நம்ம வைக்கக்கூடாது, நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் பார்க்காங்க, எங்கள் சித்தப்பா சித்தப்பா பிள்ளைங்க நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே பார்க்காங்க. ஆனாலும் அவங்க யாருமே இன்னும் இது வரைக்கும் ஏன் இப்படி மாறி போனேன் அப்படின்னு என்கிட்ட கேட்கல. ஒருத்தங்க கேட்டாங்க, நான் சொன்ன ஒரே வார்த்தை, ஆண்டவர்கிட்ட நான் போனேன்னா அன்றைக்கி நான் முன்னாடி உயிரோடு இருக்க மாட்டேன், ஆண்டவர்கிட்ட போக போய் தான் நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்காக இன்னும் யாருமே என்னை என்ன செய்ய மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, யாரும் என்னை தப்பாக நினைக்கல. அதுக்கு ஆண்டவர் அவங்க இருதயத்தை மாற்றுனதுக்கு நான் ஆண்டவர் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அது இன்னும் வாழ்ந்தாலும் ஆண்டவருக்குள்ள நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு பலனை கொடுங்க, எனக்கு பலனை கொடுங்க, எனக்கு ஒரு சமாதானத்தை கொடுங்க, தைரியத்தை கொடுங்க. நான் பேசுகிற வார்த்தைகளும் நீங்கள் பேசுங்க. ஏன்னா தேவையில்லாத வார்த்தைகளை நான் யார்ட்டையும் விட்டுறக்கூடாது. ஏன்னா நான் கோவத்தில் ஒரு மனுஷங்க பேசுகிறாங்கன்னா புறஜாதியாருக்கும் ஏசப்பா பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் தெரியணும். அப்போ அப்படிங்கும் போது சில விஷயங்கள் நான் வந்து அமைதியாக போயிருக்கேன் அப்படின்னா ஆண்டவரோட சொல்ல கேட்டு தான் அமைதியாக போயிருக்கேன். நம்ம கோவப்பட்டோம்னா ஆண்டவரை நம்ம வந்து விசுவாசிகளான்னு அர்த்தம். அந்த இடத்துல நம்ம ஆண்டவர் பேச்சு நம்ம மரியாதை கொடுத்தோம்னா ஏன் பிள்ளை என் பேச்சை கேட்குதுன்னா ஆண்டவர் நமக்காக அந்த இடத்துல யுத்தம் பண்ணுவார். அப்படிங்கும்போது அவங்க எதிரிகள் வந்து நம்ம வந்து நம்ம செஞ்ச நன்மைகளை வந்து நம்ம வந்து மற்றவங்கள்ட்ட சொல்லணும். ஏன்னா யாராவது ஒரு சின்ன ஒரு உதவி செஞ்சாலும் உடனே thanks சொல்கிறோம், மனுஷங்களை நம்ம thanks சொல்கிறோம். ஆனால் ஆண்டவரை நம்மளை படைச்சவருக்கு ஏன் நம்ம நன்றி சொல்லக்கூடாது? நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு நன்றியும் உங்களை ஆண்டவர் அதை கணக்கு வச்சுக்கிட்டே இருந்து நம்மளை உயர்த்திக்கிட்டே இருக்கிறார். அதனால் மற்றவங்கள்ட்ட சொல்லும்போது நம்மளை கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லிட்டா யார் இலக்காரமாக நினைப்பாங்களோ நினைக்காதீங்க. இப்போ என் வீட்டுக்கு யார் வந்தாலும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன், நான் கிறிஸ்டியனு. யார் கேட்டாலும் நான் கிறிஸ்டியன் தான் நான் தைரியமாக நான் சொல்லுவேன். ஐயோ அவங்க சொல்கிறோமே அங்கிட்டு போய் நமக்கு ஏதாவது எதிர்பார்த்து செஞ்சுருவாங்க அப்படின்னு நான் யோசிக்கவே மாட்டேன். செஞ்சால் செஞ்சுட்டு போகிறாங்க, நம்ம காப்பாற்ற ஆண்டவர் இருக்கும்போது நாம ஏன் பயப்படணும் அப்படின்னால நான் வைராக்கியமாக இருக்கேன். இன்னும் வர்ற எங்கள் பிள்ளைங்களுக்கும் ஆண்டவரை பற்றி எனக்கு இவ்வளோ நன்மை செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு என்னென்னா அவங்கள வற்புறுத்தி நம்ம வந்து இது பண்ணுறதை விட நம்ம சொல்கிறத அவங்க கேட்டு அது மூலமாக அவங்க மனசு மாறி சரி ஆண்டவரை ஏற்றுக்கிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் என்னால் முடிஞ்சதை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், செஞ்சுக்கிட்டே இருப்பேன். என் உயிருள்ள நாளெல்லாம் ஆண்டவரை மட்டும்தான் ஆராதிப்பேன், ஆண்டவருக்கு மட்டும்தான் நான் கீழ்ப்படிவேன், எந்த ஒரு செய்ய மாட்டேன். ஆண்டவர் செய்ய சொல்லிட்டாருன்னா யார் எனக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதை நான் செஞ்சுருக்கேன், அது என் வீட்டுக்காருக்கே தெரியும். அதே மாதிரி ஆண்டவர் வேணாம் அப்படின்ட்டாருன்னா எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணாலும் அந்த விஷயத்தை நான் செய்யவே மாட்டேன். இதுக்கு என்னன்னா நான் பால் காய்ச்சறதுக்கு எந்த ஐயரையும் நான் கூப்பிடல, எந்த ஒரு ஹோமமும் நான் வளர்க்கல.
எதுவுமே நான் செய்யலை. ஆனால் எல்லாம் சொன்னாங்க, இவ எதுவுமே செய்யலை, இவளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஆண்டவர் என் கூட இருக்கும், எனக்கு என்ன பிரச்சனை வரும்? இதை எங்கள் அப்பாவை அழிக்கிறதுக்காக கூட சில பேர் செஞ்சாங்க. அந்த இடத்துல நான் எங்கள் அப்பாவை நான் கூட்டிகிட்டு போய் ஜெபம் பண்ணிட்டே நான் போனேன். ஆண்டவர் எதிர்த்து பேசினார், உங்கள் அப்பாவுக்கு வந்து இன்னார் அம்மா இன்னார் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நிமிஷத்தில் ஜெபம் பண்ணேன், ஏசப்பா இப்படி சொல்கிறாங்க, அது நீங்கள் பார்த்துக்கோங்க, அவங்க நல்ல மனசோட செஞ்சாங்களா இல்லை கெட்ட மனசோட செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியாது, நீங்கள் அவங்கள பார்த்துக்கோங்க, எங்கள் அப்பாவோட ஆத்மா நீங்கள் தான் காப்பாற்றணும். ஏன்னா என் அம்மாவை இழந்துட்டேன், அப்பாவும் நான் இழக்க தயாராக இல்லை, ஏசப்பா நீங்கள் தான் அவங்களுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் என் தங்கச்சி பொண்ணை கொடுத்து தீர்த்தத்தை கொடுத்து வீடு ஃபுல்லாக நீ தெளிச்சிருப்பாப்பா அப்படின்னு ஒரு மூணு நாள் அஞ்சு நாளாக அவ வந்து தண்ணியில் கலந்து கலந்து தெளிச்சா. தெளித்த உடனே அவங்க யார் எங்கள் அப்பா என்ன செஞ்சா என்ன இது பண்ணி கொடுத்தாங்களோ திரும்ப அவங்களே வந்து திடீர்னு ஆஸ்பத்திரி போய் கேன்சர் ரொம்ப முத்தி போச்சுன்னு சொல்லி ரெண்டு நாளாக ஹாஸ்பிட்டல் ரொம்ப சீரியஸ் ஆகி அவங்க இறந்து தான் ஆண்டவர் அவங்கள வர வச்சார். அப்போ எங்கள் அப்பாவுக்கு வர வேண்டியதை ஆண்டவர் எங்கள் அப்பாவுக்கு வர விடாமல் நான் பண்ண ஜெபம் மூலமாக என்னோட விசுவாச வைராக்கியம் மூலமாக எங்கள் அப்பாவை காப்பாற்றி யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு அந்த காரியத்தை வர வச்சுட்டார் ஏசப்பா. அதே மாதிரி நமக்கு வந்து சத்துருக்கள்ல இருந்து கண்டிப்பாக ஆண்டவர் விடுதலை கொடுப்பாரு. எந்த ஒரு என்னை பாதிக்காம ஆண்டவர் என்னை நேர்த்தியாக என்னையும் வீட்டுக்காரையும் பாதுகாத்துட்டு வர்றாரு, என்னையும் ஆண்டவர் பாதுகாத்துட்டு வர்றாரு. அவர் வச்ச திட்டம் என்னன்னு நான் டெய்லி ஆண்டவர்கிட்ட கேட்பேன், உங்கள் திட்டம் என்னை பற்றி நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதை நான் ஒப்பு கொடுக்குறேன், நான் கீழ்ப்படுகிறேன், நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் கேட்குறேன் அப்படின்னு தான் இன்னும் நான் கேட்டுட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவர் சித்தத்தின்படி நடக்கணும் தான் நான் ஆண்டவரை வேண்டிகிட்டு இருக்கேன். நீங்களும் ஆண்டவரை தேடி வாங்க. எனக்கு கிடைச்ச நன்மைகளை விட இன்னும் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். ஆண்டவர் சொன்னால் கண்டிப்பாக செய்வார். நம்ம கண்மணி போல நம்மளை பாதுகாக்கிறவர் அவர் தான். நம்ம சோதனைகளை ஆண்டவர் கொடுக்குறாரு அப்படின்னா அதை நம்ம வந்து ஒரு ஒரு தங்கத்தை நம்ம எப்படி வெட்டி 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 அதை உருக்கி எப்படி ஒரு நகையாக செய்கிறாங்களோ அதே மாதிரி நமக்கு ஆண்டவர் கொடுக்காருன்னா அந்த சோதனையிலேருந்து நம்ம மீண்டு வரும்போது நம்ம ஒரு புடமிட ஒரு தங்கமாக நம்மளை மாற்றுவாரே தவிர எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மளை பாதாளத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஆண்டவர் தள்ள மாட்டார். யோபுவை ஸ்நே யோபு வந்து ஆண்டவர் விடலை, இழந்ததை ரிட்டத்தை
அவரை நோக்கி கூப்பிடுவேன், சத்தத்துக்கு பதில் தருவார்.
அந்த நிமிஷம் நம்ம ஆண்டவர் இருப்பானா.
ஆபத்தில் கூட இருந்து தப்புவித்து பாதுகாப்பார். நான் பற்றும் நம்பிக்கை அசையாத அடைக்கலம், என் ஒரே நம்பிக்கை தேவன் ஒருவரே. நான் பற்றும் நம்பிக்கை அசையாத அடைக்கலம், என் ஒரே நம்பிக்கை.